Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சாலை வசதி வேண்டி விண்ணப்பம். இப்ப சாலை வசதி உங்களுக்கு வேணும், அதுக்காக ஒரு விண்ணப்ப லெட்டர் எழுதுறீங்க அப்படின்னா அந்த சாலை வசதி வேண்டி விண்ணப்பம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதலாம். ஓகேங்களா? சோ இதை வந்து நம்ம நகராட்சி ஆணையருக்கு ரைட் பண்றோம். நீங்க மாவட்ட ஆட்சியருக்கோ யாருக்கோ வேணாலும் ரைட் பண்ணலாம். சரிங்களா? பெறுநர்ல மட்டும் அட்ரஸ் மாத்திட்டு மாவட்ட ஆட்சியர், இப்ப நகராட்சி ஆணையர் அவர்கள்ன்ற இடத்துல மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சி மாவட்டம் எங்க இருக்கோ எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பேர். ஓகேங்களா? அது மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து நீங்க உண்மையிலே வந்து சாலை வசதி வேண்டி உண்மையிலே நீங்க ஊர் ஊருக்காக நீங்க எழுதுறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு வேற மாதிரி நான் உங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்றேன். அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க கிளாஸ் ஸ்கூல்ல கேட்டிருக்காங்க இது மாதிரி லெட்டர் எக்ஸாமுக்கு வரும் அப்படின்றதுக்காக எழுதுறீங்கன்னா அது எப்படி எழுதணும்னு நான் ரெண்டு விதமாவும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல தேதி எழுதிக்கணும். எந்த லெட்டர் எழுதினாலும் ஃபர்ஸ்ட் தேதி எழுதிக்கணும். தேதி, இந்த தேதி வந்து நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா ஏதோ குத்து மதிப்பா ஒரு தேதி எழுதிக்கலாம், ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு தேதி எழுதிக்கலாம். ஓகேங்களா? டேட் எழுதிக்கலாம். அதே வந்து நீங்க உண்மையிலே இந்த லெட்டர் எழுதி நகராட்சி ஆணையருக்கு அனுப்புறீங்களோ இல்ல மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புறீங்களோ அப்படியா இருந்தா என்னைக்கு நீங்க அனுப்புறீங்களோ, இப்ப நாளைக்கு நீங்க அனுப்புறீங்கன்னா நாளையோட டேட் போட்டுக்கணும். சரிங்களா? அந்த டேட்டை கரெக்டா போட்டுக்கணும். அனுப்புனர், அனுப்புனர்னு போட்டு உங்கள் பெயர்னு போட்டிருக்க இடத்துல உண்மையிலே நீங்க லெட்டர் எழுதி அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான பேரும் உங்களுடைய உண்மையான வீட்டு அட்ரஸ் ஃபுல்லாவே எழுதணும். சரிங்களா? வீட்டு முகவரி ஃபுல்லாவே எழுதணும். ஆனா நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கீங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதுறதா இருந்தா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஏதோ ஒரு ஜென்னோட பேர், அதாவது ஏதோ ஒரு ராமையா, கருப்பையா, அது மாதிரி ஏதாவது ஒரு நேம் எழுதிக்கோங்க. இல்ல கண்ணன், அது மாதிரி ஏதாவது ஒரு நேம் பிடிச்ச மாதிரி ஒரு நேம் எழுதிக்கோங்க. அதோட உங்களுடைய வீட்டு முகவரி, ஏதோ ஒரு முகவரி ஒண்ணு எழுதிக்கோங்க. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு முகவரி எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பெறுநர், நகராட்சி ஆணையர் அவர்கள். நீங்க உண்மையிலே எழுதுறதா இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இதை கரெக்டா போட்டுக்கோங்க. நகராட்சி ஆணையர் அவர்கள், நகராட்சி ஆணையர் அலுவலகம், இடம். இடம் வந்து இந்த இடத்துல வந்துட்டு நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா மதுரை, திருச்சி, இது மாதிரி ஏதோ ஒரு இடம் போட்டுக்கோங்க. எந்த நகராட்சியோ அந்த நகராட்சியை போட்டுக்கோங்க. சரிங்களா? உண்மையிலே உண்மையிலே நீங்க எழுதுறீங்கனாலும் உங்களுடைய நகராட்சி எந்த இடத்துல இருக்கோ அந்த நகராட்சி பேரை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொருள். பொருள் வந்துட்டு என்னன்னா சாலை வசதி வேண்டி விண்ணப்பம். சரிங்களா? மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். இப்போ வந்து இது எல்லாம் இந்த பொருள், அந்த மதிப்பிற்குரிய ஐயா, இது எல்லாமே வந்துட்டு நீங்க ஊருக்காக எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்ல உண்மை ஸ்கூல் ஸ்டூடெண்டா எழுதுறதா இருந்தாலும் சரி, இதை வந்துட்டு நீங்க இந்த கண்டென்ட் ஃபுல்லா எதுவுமே சேஞ்ச் பண்ணாம நீங்க அப்படியே எழுதலாம். சரிங்களா? மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். எங்கள் ஊரில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. நீங்க உண்மையிலே எழுதாதான் இருந்தா உங்க ஊர்ல ஒரு வேளைக்கு ஐநூறு பேர் இருந்திருக்கலாம், ஐநூறு குடும்பங்கள் இருக்கலாம், இல்ல இருநூறு குடும்பங்கள் இருக்கலாம். அது மாதிரி எத்தனை குடும்பங்கள் இருக்கோ அத்தனை குடும்பங்களை போட்டு எழுதுங்க. இப்ப ஐநூறு குடும்பங்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனன்னு கூட எழுதிக்கலாம். சரிங்களா? எங்கள் ஊருக்கு எங்கள் ஊருக்கு சாலை வசதி இல்லை. சாலை வசதி முறையாக இல்லாததால் ஆம்புலன்ஸ் வருவதற்கு கூட தாமதமாகிறது. எனவே எங்கள் ஊரில் சாலை வசதி செய்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் பெயர். இப்ப நீங்க அனுப்புனர்ல யாரோடைய பேர் போட்டிருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணன் போட்டிருந்தீங்கன்னா இந்த இடத்துலயும் கண்ணன் தான் போடணும், கண்ணனோட கையொப்பம். இப்போ உண்மையிலே நீங்க லெட்டர் எழுதுறீங்கன்னா உண்மையா உங்களுடைய பேரும் உங்களுடைய கீழே சைனும் போட்டுக்கணும், அதாவது உங்களுடைய கையொப்பமும் வச்சிடணும். சரிங்களா? அடுத்தது ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரிஜினலா எழுதுறவங்களுக்கு இல்ல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்க்கு மட்டும் நான் இப்ப சொல்ல போறேன். அதை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எழுதிக்கணும். என்ன போடணும்னா உரைமேல் முகவரி, உரைமேல் முகவரி அப்படின்னு போட்டுட்டு பெறுநர்ல நம்ம என்ன அட்ரஸ் கொடுத்திருக்கோம், நகராட்சி ஆணையர் அவர்கள், நகராட்சி ஆணையர் அலுவலகம், நகராட்சி ஆணையர் இடம் எங்க இருக்குதோ அந்த இடத்த போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி நீங்க அந்த அட்ரஸ் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல எழுதணும். ஓகேங்களா? பெறுநர்ன்ற வேர்டை விட்டுருங்க. நகராட்சி ஆணையர் அலுவலக அவர்கள், நகராட்சி ஆணையர் அலுவலகம், அப்புறம் அந்த இடம், இடம்ன்ற இடத்துல என்ன இடமோ உண்மையான நகராட்சி எந்த இடத்துல உங்க உங்க ஊர்ல நகராட்சி எந்த நகராட்சியோ அந்த நகராட்சியோட பேர் எழுதணும். சரிங்களா? நீங்க வந்துட்டு இது மாதிரி இது இடம்னு எழுதக்கூடாது. சரிங்களா? உண்மையா எழுதுறதா இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, எந்த நகராட்சியில இருக்கீங்களோ அந்த நகராட்சி பேரை எழுதிக்கோங்க. அதை வந்து அப்படியே உரைமேல் முகவரியிலயும் அதை எழுதுங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கண்டிப்பா வந்துட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா உரைமேல் முகவரி கண்டிப்பா எழுதணும், இல்லைன்னா மார்க் உங்களுக்கு குறைச்சிருவாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.